உங்களுக்கு படிப்புல இதான் சொல்லி கொடுத்தாங்களா? தகுதி, தராதரம்.
மேடம் தவறான வார்த்தையை திணிக்காதீங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பாரு உங்களை அண்ணன் கூப்பிட்டாங்க, நீங்க பாரு எப்படி பாக்குறீங்க?
ம் ம்
ஏன்னா நீங்க பாருவோட தானே டிராவல் பண்ணீங்க அதிகமா.
ஆமாம் ஆமாம் பாரோட.
பாரு அண்ணன் நாங்க, நீங்க எப்படி அவங்கள பாக்குறீங்க?
ம் நான் நல்ல ஒரு ஃப்ரெண்டாகவும் பார்த்தேன், சிஸ்டராகவும் பார்த்தேன் மேடம்.
சரி, அப்புறம் எப்படிங்க சிஸ்டரை வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு எப்படிங்க கேட்க விளாட்டுக்கு கூடங்க.
சும்மா அதெல்லாம் ஒரு ஜாலிக்காக
இப்ப நான் சொல்றேன், தங்கச்சின்ட்டு திடீர்னு கல்யாணம்னு பேசுறாரு, இதுதான் இவர் தராதரமா அப்படின்னு தோணுச்சு.
அதை உங்களை திருத்திருக்கலாம்
அது என்ன சார் அப்புறம் நீங்க ஏதோ நடிச்சு காட்டினதுக்கு சூப்பர்ன்னு கை கொடுத்துருக்காங்க. கை என்ன சார் பண்ணீங்க?
மேடம். ஃப்ரெண்ட்லியா தான் பண்ணேன் மேடம். இப்ப என்னையவே என்ன பண்ண என்னையவே என்ன பண்றாங்க தெரியுமா? எல்லாரும் ஆண்கள் பெண்கள் டக்குன்னு முதுகுல அடிப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. நான் அதெல்லாம் தப்பா எடுத்துக்கிட்டதே இல்லை. இதெல்லாம் விளையாட்டுக்கு பண்ணேன் மேடம். இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணுக்கும் குற்றம் கண்டுபிடிக்க முடியுமா
இல்ல நீங்க சொன்னீங்களே அண்ணன் நீ நல்லா பண்ணன்னு நான் கை கொடுத்தேன், என் கையை பிடிச்சிட்டு அமுக்கிட்டீங்கன்னா ஒரு ஆசைதான்.
எல்லாம் ஒரு ஆசைதான்.
ஆனா ஜனங்க சொன்னாங்க இவரு வந்து பெண்கள் கிட்ட ரீல்ஸ் பண்றான், விளாடுறன்ற பேர்ல பெண் பெண்களை வந்து யூஸ் பண்ணிக்கிறாரு, இவர் பார்வையே சரியில்லை பொண்ணுங்க மேல அப்படின்னா நிறைய விமர்சனம் வருது.
மேடம் நீங்களே பாருங்க,
அதுக்கேத்த மாதிரி தானே இந்த திவ்யா மேட்ரு, பாரு கிட்ட நீங்க கல்யாணம்னு சொன்னது, இதெல்லாமே வந்து அதுக்கேத்த மாதிரி கனெக்ட் ஆயிடுச்சு இல்ல?
இது எல்லாமே விருப்பப்படுறவங்கள, ஏன்னா சும்மா நடிக்க பிடிக்காதவங்கள நம்ம கையை பிடிச்சிட்டு தான் நடிக்க வைக்க முடியாது மேடம். ஒவ்வொருத்தவங்க கிட்டயா போய்
அதுதான் அவங்க இடம் கொடுத்தது, நீங்க அட்வான்டேஜ் எடுத்துக்கணும். என்ன வச்சு இவங்க ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறாங்க, என்ன வச்சு வந்து எவிக்ஷன்ல தப்பிக்கணும்னு நினைக்கிறாங்கன்றீங்க. கடைசியில அவங்க எல்லாம் வீட்டுல இருக்காங்க, நீங்க எவிக்ட் ஆயிட்டீங்க, உங்களோட ஃபேமஸ் இவ்வளவுதானா?
அதாவது
இது வரைக்கும் எந்த சீசனுக்குமே பிக் பாஸ்க்கு இவ்வளவு கெட்ட பேர் வந்திருக்காது. இது பயங்கரமான ஒரு கெட்ட பேர். சோ நீங்க நினைக்கிறீங்க உங்களுக்கு சப்போர்ட், நீங்க வெளியில வரணும்னு வீக் ஒன்ல இருந்தே ஆசைப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அப்படி சொல்ல சரி, அப்படி சொல்றீங்களே, அப்புறம் ஏன் வீக் ஒன்ல நமக்கு அதிகமா வியூவர் வந்துச்சு? தொடர்ந்து
அது உங்க நீங்க உங்க ஆளுங்க வச்சு பண்ணிருக்கலாம், பிஆர் வச்சு.
ஓப்பனா சொல்லவா
இப்போ இப்போ வந்து ஹெல்த் எஜுகேஷனை தாண்டி சின்ன வயசுல இருந்து நிறைய படிச்சிருப்பீங்கல்ல, உங்களுக்கு படிப்புல இதான் சொல்லி கொடுத்தாங்களா? தகுதி, தராதரம்,
மேடம்? தவறான வார்த்தையை திணிக்காதீங்க. ஒரு இடத்துல கூட சொல்லவே இல்லை. அதுக்கு ஆதாரம் இருந்தா காட்டுங்க. நீங்க கேட்ட கொஸ்டின் நீங்க கேட்ட கொஸ்டின்ஸ் எனக்கு புரிஞ்சிருச்சு.
அந்த வார்த்தைகள் எல்லாம் யூஸ் பண்றது தவறுன்னு உங்களுக்கு தோணலையா ஒரு பப்ளிக் பிளாட்ஃபார்ம்ல?
ஆன்சரே பண்ண விட மாட்டேங்கிறீங்க.
நீங்க ஆஹ் இப்ப தெரியுதா ஆன்சரே பண்ண விட மாட்டேன்னு சொன்னீங்க, இதை தான் நீங்க வீட்டுல பண்ணீங்க.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வணக்கம் Diwakar.
வணக்கம் மேடம்.
இந்த எவிக்ஷன் ஃபேரா அன்ஃபேரா? இப்போ ஆறாவது வாரம்.
ஆக்சுவலாக வெளியில் வந்ததுக்கப்புறம் மக்கள் வந்து அன்ஃபேர் அன்ஃபேர் நிறைய போடுறாங்க. எனக்கு ஃபோன் பண்ணி கால்ஸ் வந்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டோட்டலி அன்அக்செப்டட், எதிர்பாராமல் நடந்தது அப்படின்னு. சொ
கரெக்ட் கரெக்ட், அன்ஃபேர் தான், அன்எக்ஸ்பெக்டட் தான். ஏன்னா நிறைய பேர் நீங்க முதல் வாரமே வந்துருவீங்கன்னு எதிர்பார்த்தாங்க, ஆறாவது வாரம் வந்தது கண்டிப்பா வந்து அன்ஃபேரா தான்.
மொத்த மேடம் முதல் வாரம் என்ன போட ஆரம்பிச்சாங்க டைட்டில் வின்னர். இப்போ வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் நான் ஆக்சுவலாக இல்லை மேடம் டோட்டலி அன்அக்செப்டட். ஏன்னா ஃபர்ஸ்ட் வாரம், ரெண்டாவது வாரம், மூணாவது ஓட்டிங்ல கையில் இருந்தீங்க, நீங்க தான் டைட்டில் வின்னர் நினச்சி விடணும், நல்லா போச்சு. ஆறாவது வாரம் டோட்டலி அன்அக்செப்டட் அப்படின்னு சொல்றாங்க. வெளியில வந்தால் தானே எனக்கு தெரியும். ஏன்னா ஃபோனே நான் விட்டு ஆன உடனே கொடுக்க மாட்டாங்க, அது வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஃபோன் கால்ஸ் ஒவ்வொருத்தவங்க அமுச்சு விடுறது எல்லாம் பார்த்தா ஆகா மக்கள்கிட்ட பயங்கர வரவேற்பு இருக்கு, நம்ம டார்கெட் வைக்காம தப்பு பண்ணிட்டோமோ, இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துருச்சு.
ம். ம். சோ வந்து நீங்க சொல்றீங்க நீங்க ஹீரோ, நான் ஒரு ஹீரோ மெட்டீரியல். ஆனா ஜனங்க உங்களை நினைச்சிருக்கிறது ஒரு
மேடம். ஏன்னா ரஜினி சார் ஆரம்பத்துல பார்த்து சிரிக்க சிரிக்கிறது நல்ல விஷயம் தானே மேடம். அதெல்லாம் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நான் ஸ்வீட் சாப்பிட்றதை பார்த்து சிரிச்சதோ, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம யதார்த்த கேமரா என்னை பார்த்து திரும்புதுல, அது பாக்குறப்ப ஆக்சுவலா உண்மையிலேயே நான் கவலையா தான் உட்காந்தேன்.
ம். ஆமா.
என்னடா எல்லா கேமராவும் நம்மள ஜூம் பண்ணுமே, ஜூமே பண்ணலேன்னு கவலையா நான் உட்காந்துருக்கேன்.
ஓ, கேமராமேன் அந்த டீம் விரக்தி ஆயிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த சீசன்லயுமே கேமரா திரும்பி நாங்க பார்த்ததே கிடையாது. சரித்திரம், அந்த சரித்திரத்தை கூட நீங்க தான் உருவாக்கி இருக்கிறீங்க.
இல்ல இல்ல எனக்கு என்னன்னா வெளியில ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு வந்து பாக்குறப்ப. சோ அது பாக்குறது
எது கேமரா திரும்பினது எப்படி ஹாப்பின்றீங்க நீங்க?
எல்லாருக்குமே மக்கள் ஹாப்பி மேடம். எனக்கு ஜாலியா இருந்துச்சு அதை பாக்குறப்ப.
ஐயோ, ஓ கேமரா ஓ கேமராமேன் உங்க கூட சேர்ந்து விளையாடுறாருன்னு நினைச்சுக்கிட்டீங்களா?
என்னன்னா விளையாடுறாரோ எதுக்கு திரும்பினாலும் எனக்கு தெரியாது, பட் மக்கள் என்ஜாய் பண்ணிட்டு அது வந்து திரும்புறது, நான் போய் திருப்பி திருப்பி கேட்கறது.
ம்.
கடைசியில் அவங்க எல்லாரும் சொன்னது, நீங்க திருப்பி போய் சோகமா உட்காந்தீங்க பாருங்க, அந்த பார்வைக்கு தான் அளவே இல்லை, நாங்க அவ்வளோ என்ஜாய் பண்ணோம் அந்த மொமெண்ட்டை.
ம். ஆமா. சோ ஓ நீங்க சோகமா இருந்தது ஜனங்க என்ஜாய் பண்ணிருக்காங்க.
மேடம் அது ஒரு வகையான இது மேடம்.
ஆ.
இப்போ நம்ம ஒரு படமே பார்க்குறோம்னா சில எமோஷன்ஸை வந்து இயற்கையாக மக்கள் ரசிச்சு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
ஸோ எனக்கு அதில் ஹாப்பி தான் அவங்க பார்த்ததுலாம்.
ஓ சரி, இப்ப வாங்க நம்ம கேமுக்குள்ள போவோம், ப்ராப்பர் கேமுக்குள்ள.
ம் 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 ம்
பாரு உங்களை அண்ணன் கூப்பிட்டாங்க, நீங்க பாரு எப்படி பாக்குறீங்க? ஏன்னா நீங்க பாருவோட தானே டிராவல் பண்ணீங்க அதிகமா.
ஆமாம் ஆமாம் பாரோட.
பாரு அண்ணன்னாங்க, நீங்க எப்படி அவங்கள பாக்குறீங்க?
ம் நான் நல்ல ஒரு ஃப்ரெண்டாகவும் பார்த்தேன், சிஸ்டராகவும் பார்த்தேன் மேடம்.
ஃப்ரெண்டா சிஸ்டரா?
ரெண்டும் தான்
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, ஃப்ரெண்டா சிஸ்டரா?
மேடம். ஒரு ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டாக பார்த்தேன், சிஸ்டருக்கு சிஸ்டராக பார்த்தேன்.
சரி, அப்புறம் எப்படிங்க சிஸ்டரை வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு எப்படிங்க கேட்க முடியும்?
சும்மா அதெல்லாம் ஒரு ஜாலிக்காக.
விளாட்டுக்கு கூடங்க. இப்ப நான் சொல்றேன் சும்மா பொதுவா, இப்ப எனக்கு பிரதர் சிஸ்டர் யார் இருந்தாலுமே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட விளாடலாம்.
ம் ம் ம்
பிரதர் சிஸ்டர் கிட்ட கல்யாணம்ன்ற டாபிக்கே வந்து அது அந்த அந்த பிரதர் சிஸ்டர்ன்ற அந்த ரிலேஷன்ஷிப்பையே கொச்சப்படுத்துற மாதிரி ஆகுமே.
ஆக்சுவலா ம்
அது விளாட்டுக்கு கூட ஏன் பண்ணீங்க? எங்களுக்கு அது பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னா, இவருக்கு ஒரு கண்ணு புள்ள இருக்கு பாருக்கு, இவர் சும்மா தங்கச்சின்னு மேலோட்டமா சொல்றாருன்னு தான் தோணுச்சு ஆக்சுவலா.
அதாவது ம் சி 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 இல்லை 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 அது ஓப்பனா சொல்லவா, பாரதி வந்து எங்களுக்கு பிளட் ரிலேஷன் கிடையாது, ஃப்ரெண்டாக தான் பழகணும். டக்குன்னு பார்த்த உடனே வந்து யாரையுமே வந்து வேற முறை சொல்ல மாட்டாங்க, அண்ணன் தான் சொல்லுவாங்க.
ஆமா.
ஸோ நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு, எனக்கு உண்மையிலேயே சிஸ்டர் தான் மேடம், சிஸ்டரோ பிரதராக தான் நான் அதை கேர் பண்ணேன். சும்மா நான் ஒரு ஜாலிக்காக இடையில டக்குன்னு பிளேட்டை மாத்தி விட்டேன். அது ஒரு ஃபன்னுக்காக தான் பண்ணேன். அது இவ்வளோ
இல்ல அது பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னா, இவர் என்னடா தங்கச்சின்ட்டு திடீர்னு கல்யாணம்னு பேசுறாரு, இதுதான் இவர் தராதரமா அப்படின்னு தோணுச்சு.
அதை உன திருத்தி இருக்கலாம். இல்ல நான் என்ன நினைச்சேன்னா, இது இவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தும்னா நான் ஃபன்னா அதை பண்ணியிருக்க மாட்டேன். நான் பண்ணது ஜாலியாக தான் பண்ணேன் மேடம். அவங்களும் ஜாலியாக தான் எடுத்துக்கிட்டாங்க, அவங்களுக்கே தெரியும். ஓகே, ஒவ்வொருத்தவங்க என்னென்ன இதுல இன்டென்ஷன்ல பேசுறாங்கன்றது அவங்களுக்கே தெரியும் மேடம். சும்மா அது வந்து என்னன்னா, நம்ம எல்லாம் ஹவுஸ்ஃபுல்லாக உட்காந்துருக்கோம், சில இடங்களை நம்ம ஜாலி பண்ணணும், ஜாலியா இருக்கணும். அப்ப என்னன்னா, இவங்க இருக்கிறவங்க எல்லா பேருமே என்ன பண்ணாங்க, அவங்கள டார்கெட் பண்றேன், இவங்கள டார்கெட் பண்றேன், இப்படி பண்றேன், அப்படி பண்றாங்க. டக்குன்னு ஒன்னா ஒரு ஆள் என்ன ஒண்ணு அப்படி காணாம வந்து ஏன் மதுரை தானே அவங்க பார்வை பார்வையை இது பண்ணுங்கிற மாதிரி நான் டக்குன்னு ஜாலியா அப்படி போட்டேன். ஆமா, வெளியிலலாம் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு பார்வை பண்ணிக்கிறோம் அப்படின்றது ஜாலியா போட்டது.
இல்ல நீங்க சொத்து பத்துன்னு சொன்ன பிறகுதான் யாரோ பண்ணிக்கிறதுக்கு நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னீங்க.
அது ஒரு ஜாலியா. ஆமா ஆமா, அது சொன்னேன், ரொம்ப அதெல்லாம் பண்ணுக்கு தான் மேடம் சொன்னது.
சரி, அப்புறம் ஏன் திவ்யா வந்து கிச்சன் ஏரியால சுத்தி சுத்தி நீ எந்த ஊரு, நீ எந்த ஏரியா, அது திவ்யா சொன்னாங்க பாத்தீங்களா, நீங்க எதுக்கு கேக்குறீங்கன்னு எனக்கு தெரியும், நான் சொல்ல மாட்டேன்.
அது அவங்க சொன்னது வந்து நான் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா உள்ள விளையாடுறது வந்து இவங்களை படையெடுத்துருவோம், அவங்க வீட்டுக்கு போய் பொண்ணு கேட்டுருவோம், அந்த மாதிரி ஆஸ்பெக்ட்லாம் அவங்க சொன்னாங்க. தவிர இந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ல கிடையாது. நீங்க நல்லா பாருங்க, திவ்யா வர்றப்ப எனக்கு திவ்யா வந்து திவ்யா வந்து எனக்கு பிடிக்காது, நல்லா நோட் பண்ணுங்க
சார். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜெயிலுக்குள்ள திவ்யா கூட தானே சார் இருக்கணும் நீங்க.
ஆமா ஆமா, உள்ள வந்து க்ளோஸ் ஆயிட்டோம்.
ஆ.
நானும் திவ்யா திவ்யா என்னை நாமினேட் பண்றப்ப இவர் வந்ததுல இருந்து என் கூட பேசவே இல்லை. நான் அதனாலே இவரை நாமினேட் பண்றேன் நாமினேட் பண்ணுச்சு. அப்புறம் சொன்னேன், அம்மா உனக்கு பிடிக்கும், நான் பேசணும்னு ஆசை, நீ வந்த உடனே கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரா இருந்தா பேசுறேன்னா அப்புறம் ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸ் ஆயிட்டோம் க்ளோஸ் ஆயிட்டோம். ஸோ க்ளோஸ் ஆனவங்க கிட்ட தான் நம்ம ஜாலியா பேச முடியும்.
அது என்ன சார் அப்புறம் நீங்க ஏதோ நடிச்சு காட்டினதுக்கு சூப்பர்ன்னு கை கொடுத்துருக்காங்க. கை என்ன சார் பண்ணீங்க?
மேடம் ஃப்ரெண்ட்லியா தான் பண்ண மேடம். இப்ப என்னையவே என்ன பண்ண என்னையவே என்ன பண்றாங்க தெரியுமா எல்லாரும்? ஆண்கள் பெண்கள் டக்குன்னு முதுகுல அடிப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. நான் அதெல்லாம் தப்பா எடுத்துக்கிட்டதே இல்லை. வயிற்று கூட ஒரு சீன்ல பாருங்க, எல்லாரும் வந்து அப்படியே பண்ணிருப்பாங்க. அதெல்லாம் விளையாட்டு பண்ணது மேடம். இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணுக்கும் குற்றம் கண்டுபிடிக்க முடியுமா? அவங்க வந்து
இல்ல நீங்க சொன்னீங்களே அண்ணன் நீ நல்லா பண்ணன்னு நான் கை கொடுத்தேன், என் கையை பிடிச்சிட்டு அமுக்கிட்டீங்கன்னா ஒரு ஆசைதான் அப்படின்னு சொன்னீங்களே.
அது எல்லாமே அது எல்லாமே
ஆனா அது எங்களுக்கு தோணுச்சு திவ்யா மேல இவருக்கு உண்மையாலுமே ஒரு கண்ணு இருக்கு, அதனாலதான் வந்து இந்த ஆசைதான், நான் ஜெயிலுக்கு திவ்யா கூட தான் வரணும்னு நினைச்சேன்.
நான் எல்லாம் அதெல்லாம் சொன்னேன். அது எல்லாமே ஜாலி பேசுறதா மேடம். இப்ப யாராவது என்ன பண்ணிருப்பாங்க வயிற்றுல அப்படின்னு அது தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்க எல்லாருமே ஜாலி, ஒரு இடத்துல ஒரு ஃப்ரெண்ட்லியா இருக்கும். இப்ப நான் காலேஜ்ல படிக்கிறேன், மெடிக்கல் காலேஜ்ல படிக்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம், ஆண் பெண்ணுன்ற வித்தியாசமே இருக்காது, ஜாலியா தான் பழகுவோம். ஸோ நான் காலேஜ்ல எப்படி இருந்தோம் அப்படிதான் bigg Boss ஹவுஸ்ல இருந்தேன்.
ஆனா ஜனங்க சொன்னாங்க இவரு வந்து பெண்கள் கிட்ட ரீல்ஸ் பண்றான் விளாடுறன்ற பேர்ல பெண் பெண்களை வந்து யூஸ் பண்ணிக்கிறாரு, இவர் பார்வையே சரியில்லை பொண்ணுங்க மேல அப்படின்னா நிறைய விமர்சனம் வருது.
மேடம் நீங்களே பாருங்க,
அதுக்கேத்த மாதிரி தானே இந்த திவ்யா மேட்ரு, பாரு கிட்ட நீங்க கல்யாணம்னு சொன்னது, இதெல்லாமே வந்து அதுக்கேத்த மாதிரி கனெக்ட் ஆயிடுச்சு இல்ல?
அது எல்லாமே அவங்க கிட்ட ரீல்ஸ் பண்றதெல்லாம் பர்மிஷன் வாங்கி தான் பண்ணுவேன். ஓகேவா? இப்போ அரோரா இருக்காங்கன்னா ஆச்சு, அரோரா அரோரா இருக்காங்கன்னா போய் கேட்பேன், மேடம் இந்த ஸ்கிரிப்ட் பண்ணலாமா, இது நான் பிளான் பண்ணியிருக்கேன், இந்த படத்தோட சீனு அவங்களையும் எப்படி நடிக்கணும்னு சொல்லி கொடுத்து நாங்கள் சேர்ந்து சேர்ந்து தான் பண்ணுவோம். திவ்யா கூட சேர்ந்து இது எல்லாமே விருப்பப்படுறவங்க. ஏன்னா சும்மா நடிக்க பிடிக்காதவங்கள நம்ம கையை பிடிச்சிட்டு தான் நடிக்க வைக்க முடியாது மேடம். ஒவ்வொருத்தவங்க கிட்டயா போய்
அதுதான் அவங்க இடம் கொடுத்தது, நீங்க அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டீங்க.
அப்படிலாம் கிடையாது மேடம். நடிக்கிறது நாங்கள் பேசி தான் பண்றோம். இப்போ மன்மதன் சீன் பண்றோம்னு சொல்லிடுவேன், மேடம் நீங்க நில்லுங்க, பக்கத்துல எங்க ஒதுக்கு ஓரமாக ஒதுங்கினுங்க, நானும் நிற்பேன், இப்படி பண்ணிக்கிறேன். அந்த சீனை எக்ஸ்பிளைன் பண்ணி தான் நாங்கள் போய் போய் பண்ணுவோம். அவங்களுமே அந்த ஃப்ரீடம்ல தானே என் வயிறுல அப்படியே பண்ணிருப்பாங்க பாருங்க.
இப்போ வந்து நான் விளாட்டுக்கு தான் பண்ணேன், நான் ரீல்ஸ் கேட்டு தான் அவங்கள பண்ண வச்சேன் கொண்டேன் அப்படின்றீங்க. ஒரு பாயிண்ட்ல வந்து நீங்க சொன்னீங்க கமருதீன் வந்து கிட்ட பொண்ணுங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், கமருதீன் டேஞ்சர் அப்படின்னு சொன்னீங்க, கேமரா கிட்டயும் சொன்னீங்க, வீக்கெண்ட்லயும் ரெஜிஸ்டர் பண்ணீங்க. அரோரா உங்களை பத்தி ஒரு விஷயம் இது பண்ணிருக்காங்க, அந்த வீடியோ நாங்க காட்டுறோம், அது என்னன்னு பாருங்க ஒரே ஒரு வாட்டி அது காட்டுங்க பிரதர் உங்களுக்கு.
அரோரா சொல்லியிருக்காங்க மேம், எப்ப பாரு லவ் லவ்.
ஆமா ஆமா ஆமா, இது இல்ல அது தெரியும் எனக்கு. அது வந்து கடைசி நேரம் சண்டை வந்ததுக்கு அப்புறம் ஓகே அது தெரியும். இது எப்ப நடந்துச்சுன்னா மேடம், நாங்க அப்பெல்லாம் நானும் அரோரா குட் பில்டிங்ல இருக்கோம், ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கடைசி நேரத்துல எனக்கு அரோராவுக்கும் சண்டை வருது, டீமா மாறுறாங்க, அவங்க ஒரு டீம் நான் ஒரு டீம். அப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா வினோத் வந்து என்னை உருவ கேலி பண்றாரு ganavinoth. அப்ப நான் என்ன பண்றேன், வினோத்தை நான் திருப்பி, ஏன்னா மேடம் நான் பொறுமை இழந்துட்டேன், எவ்வளவோ ganavinoth எக்ஸ்பிளைன் பண்ணி உருவ கேலி பண்ணாதீங்க ஜாலியா பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. சொல்லி சொல்லி vijay சேதுபதி சார் கூட சொல்லிவிட்டாரு, காம்போ நல்லா இருக்கு. அதுல இருந்து போராட்டம்லாம் வந்து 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 வம்பு இழுக்கிற. ஸோ ரெண்டு பேரும் பெரிய கான்ட்ரவர்சி. நீங்க வெளியில நினைக்கிறீங்க உள்ளுக்குள்ள அன்பு சண்டை போட்டுக்கிறாங்க, கூடிக்கிறாங்க, சத்தியமா அது கிடையாது. வினோத் டோட்டலாவே எனக்கு ஆப்போசிட்டா தான் நடந்துட்டு இருக்காரு. நாமினேஷனா இருக்கட்டும், ஒரு பெரிய
அப்புறம் எலிமினேட் ஆகும்போது சார் மனசுல எதுவும் வச்சுக்காதீங்கன்னா பரவாயில்ல பரவாயில்ல சார், நான் அதெல்லாம் மனசுல வச்சுக்கல.
அதான் மேடம் வெளியில அது இப்ப கேம் முடிஞ்சதும் கேம் முடிஞ்சதும் அப்படிதானே மேடம்.
நீங்க
நம்ம ஒரு விட்டு வெளியில வர்றப்ப ஓகே முடிஞ்சல. அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் தான். நான் வினோத் சார் வந்து எனக்கு வந்து பரம எதிரி கிடையாது, நான் அவருக்கு கிடையாது. அவர் ஏதோ சோக்கு ஒன்று கொடுக்கணும்னு நினைச்சிட்டு நம்மளை மட்டப்படுத்தி பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஜாலியா பண்ணி பண்ணலாம். ஒரு விஷயத்தை பப்ளிசிட்டி பண்ண வர்றது ஜாலியா பண்ணாலே அது நல்லா போகுது. நேச்சுரலா இருக்கிறப்ப நல்லா இருந்துச்சு. சண்டை போடுறப்ப மக்கள் வெறுத்துருக்காங்க, அது வெளியில வந்ததான் தெரியுது. ஸோ அவர் அதை திணிக்க ட்ரை பண்ண அப்படி பிரச்சனை நடக்கிறப்ப எனக்கு சரியான உருவ கேலி பண்ற அப்படின்னு நான் திருப்பி வினோத்தை திட்டுறேன். திட்ட உடனே அரோரா என்ன பண்றாங்க, நீ நிப்பாட்டுங்க அப்படின்றாங்க.
சார் நார்மலா தான் நீங்க அமைதியா இருங்கன்னு நாங்க அவங்க அவ்வளவு கோவமா சொல்லவே இல்லை.
இல்ல நான் என்ன பண்ணேன்னா வாயை மூடுன்னு சொன்னேன். ஓகேங்களா?
நீங்க தான் வாயை மூடு அப்படின்னு பயங்கரமா கையை தட்டிக்கிறது.
ஆமா இல்லங்க, இல்ல அந்த நேரத்துல நான் கோவத்துல இருக்கேன்.
அது அது கத்த வேண்டிய அவசியமே இல்லையே.
அவர் உருவ கேலி கண்டினியூஸா பண்ணிட்டு இருக்காரு. காலையில இருந்து இந்த இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏங்க அது ஒரு டாஸ்க் தானே, அது ஒரு டாஸ்க்.
டாஸ்க்கு
பேசிக்கா அந்த டாஸ்கோட ரூல் என்ன, இந்த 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 மன்னர் இவங்க அவங்கள கலாய்க்கலாம், அந்த மன்னர் இவங்களை கலாய்க்கலான்றது தானே இது ஆக்சுவலா.
இல்ல டாஸ்க் தான். இல்ல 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 டாஸ்க் பிரச்சனை இல்ல. ஆக்சுவலா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க யாரையும் யாரையும் போய் உருவ கேலி பண்ணுங்கன்னு டாஸ்க்ல கொடுக்கவே இல்லை. நான் அது ஆரம்பத்திலேயே சபரி கிட்ட சொல்லிட்டேன்.
நீங்களும் நிறைய பண்ணிருக்கீங்க சார் நிறைய.
அவர் பேசுனதுக்கு தான் நான் கடைசியில விஜய் சேதுபதி சார்ட்ட சொல்றேன், நான் எவ்வளவு பொறுமையா போய் பார்த்தேன் சார், இனியே அரசியல்வாதி ஆகிட்டாங்க. திருப்பி அவர் பேச வச்சுட்டாரு. நான் எவ்வளவு டைம் சொல்லிட்டேன், அதை பேசாதீங்க, ஜாலியா பாட்டு பாடணும் அப்படி, அதெல்லாம் ஏத்துக்கிட்டேன், அதெல்லாம் அது கிடையாது. ஆனா ஊட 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 நிறைய உங்களுக்கு வெளியில பாக்குறப்ப தெரியல மேடம், அதெல்லாம் இவங்க போட்டாங்களா போடலையா. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா அப்படி ரொம்ப பண்றப்ப இவங்க என்ன பண்ணிருக்கணும், வினோத்தை கண்ட்ரோல் பண்ணிருக்கணும். காரணம் வந்து அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் அரோராவும். நாங்க ரீல்ஸ் பண்றதுல ரெண்டு பேரும் ஒன்றும் சேருமே தவிர மற்றபடி பர்சனலா நான் வந்து ரொம்ப அரோராக்கு சப்போர்ட் பண்ணதில்லை. பட் அவங்க நாமினேஷனும் பண்ணதில்லை. ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் நான் மேக்ஸிமம் சொன்னது கிடையாது.
இல்ல அவங்களுக்கு ஏதோ தப்பா பட்டிருக்கிறதுனால தானே இவர் லவ் லவ் காதல் காதலனே டாஸ்க்லயும் அப்படிதான் இருக்காரு, நார்மலாவே அப்படிதான் இருக்காரு.
இல்ல இல்ல சொல்றது கேளு. அதாவது மேடம் நார்மலா இல்ல
பிளீஸ் டாஸ்கா இது குடுக்காதீங்க அப்படின்னு ஒருத்தவங்க இத்தனை நாள்.
இல்ல இல்ல சொல்றது சொல்றது கேளுங்க மேடம். சண்டை வரப்ப அது மாறுது. இதுக்கு முன்னாடி அவங்க இவ்வளவு வாரம் சொல்லவே இல்லை. இதே அரோரா விஜய் சேதுபதி சார் கூப்பிட்டு கேட்கறப்ப கிடையாது, நாங்க எல்லாருமே சேஃப்டி தான் சொன்னாங்க. இப்ப சண்டை வர்றப்ப இப்படி மாத்துறது வந்து சிலரோட இயல்பு மேடம். அவங்களுக்கு வந்து நம்ம மேல குற்றம் கண்டுபிடிக்க முடியல. அவங்க வந்து எனக்கு அவங்களுக்கும் பெரிய போர். நீங்களே பாக்குறீங்க, முதல் நாள்ல இருந்து சண்டை. நான் கேமரால வந்து அரோரா சொல்லிக்கிட்டு இருக்கேன். டாஸ்க் அப்பெல்லாம் அவங்க சொல்லலை. அது எப்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா ஏதோ ஒரு வேற ஒரு டாஸ்க்கு பெஸ்ட் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றப்ப தான் சொல்றாங்க. நான் என்ன பண்றேன், அரோராவை பத்தி முதல் நாள்ல இருந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்ப ரெண்டு பேரும் பரம எதிரியா மாறுறோம். முதல் நாள் அதையும் பக்கத்துல நின்று நான் என்ன பேசுறேன்னு கேட்கறாங்க. கேமரா ரெஜிஸ்டர் பண்றோம். அரோரா வந்து ஒரு சின்ன விஷயம் நான் சொல்லியாச்சு மேடம், அரசி இந்த மேட்டரை விட்டுட்டு கலையை வந்து நடிச்சு காமிக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அவங்க அதை பண்ண விடாம அவங்க என்ன பண்றாங்க, இதையே பிரச்சனையை கொண்டு வராங்க. என்ன ரீசன், அரோரா வந்து ரொம்ப ரெட் ஜோன்ல இருக்காங்க. எலிமினேஷன் ஒவ்வொரு வாரமுமே நாங்கள் உள்ள பிளான், அதாவது எல்லாரும் நினைக்கிறது இவங்க தான் வீட்டு ஆகணும். ஏன்னா எந்த வேலையுமே செய்யாம வீட்டுல இருக்கிறோம்னா அது எல்லாருமே அரோராவை தான் நாமினேட் பண்றாங்க.
சரி
இல்ல இல்ல சொல்றேன், அப்படி நடக்கிறப்ப அப்படி நடக்கிறப்ப எங்க ரெண்டு பேருக்கும் அப்ப அவங்க என்ன பண்றாங்க, எல்லாருக்குமே பலிகடா நான் தான். யாராவது ஒரு ஆள் வீக் ஆயிட்டா அவங்களை தெரிய வச்சுக்கிறது என்னைய தான் பகரக்காயை பயன்படுத்துறாங்க.
இப்போ நீங்க இது சொன்னதுனால நான் உன்னை கேட்கிறேன், நீங்க ஒரு ஒரு தருணத்திலயுமே கேமரா கிட்டயுமே சரி, அவங்க கிட்ட பிரச்சனையிலுமே வினோத்தா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும், அரோரா கிட்ட எல்லாம் சொன்னீங்கன்னா என்ன வச்சு இவங்க ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறாங்க, என்ன வச்சு வந்து எவிக்ஷன்ல தப்பிக்கணும்னு நினைக்கிறாங்கன்றீங்க.
ஆமா
கடைசியில அவங்க எல்லாம் வீட்டுல இருக்காங்க, நீங்க எவிக்ட் ஆயிட்டீங்க, உங்களோட ஃபேமஸ் இவ்வளவுதானா?
அதாவது ஓப்பனா சொன்னா
அப்ப நீங்க சும்மா பில்டப்காக நான் ஃபேமஸ் ஃபேமஸ் என்ன வச்சு இவங்க ஃபேமஸ் ஆயிக்கிறாங்கன்னு சொன்னீங்க சொன்னீங்களா?
மேடம், முதல் மூணு வாரம் நாலு வாரம் நான் தான் டாப்ல இருந்தேன். உங்களுக்கு தெரியாதுல்ல, எல்லாரும் சோசியல் மீடியா.
ஆமா சார். ஆனா இப்போ நீங்க சொன்ன நீங்க யாரெல்லாம் டார்கெட் பண்ணீங்களோ ஒண்ணும் கிடையாது. விக்ரம உங்க குறும்படத்திலேயே பார்த்திருப்பீங்க. விக்ரம நீயும் நானும் நாமினேஷனுக்கு வருவோம், நீ இருக்கியா நான் இருக்கனா பாக்கலாம். நீங்க இப்ப விக்ரம் உள்ள இருக்காரு.
உண்மை சொல்லவா, அவர் நாமினேஷன் ரொம்ப ஃபேஸ் பண்ணல, ஃபேஸ் பண்ணதே லேட்டு தான்.
சரி.
சில கேம் எல்லாம் அடி அவர் வந்து தப்பிச்சுக்கிட்டே போனாரு.
ம்.
நான் தொடர்ந்து ஃபேஸ் பண்றேன், ஓகேங்களா?
ம்.
அப்பார்ட் ஃப்ரம் this என்ன நடந்திருக்கலாம், ஓகேங்களா? நான் வந்து ஒவ்வொரு வாரமும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஓகேங்களா?
ம்.
பட் அவங்கலாம் வந்து பாத்தீங்கன்னா நான் உலக வரலாற்றிலேயே vijay டிவில எவிக்சன் யாருமே போட்டதில்லை. ப்ரொமோலையும் என் பேரை போட்டு தான் காமிச்சிருக்காங்க. என்ன ரீசன் தெரியும்?
அது ஜனங்க சந்தோஷப்படுவாங்களா சார் Diwakar வெளியில வராங்கன்னா?
சென்சிட்டிவா இல்ல மேடம், அப்படி இல்லை மேடம்.
ம்.
ஒவ்வொருத்தவங்க நீங்க எப்படி நினைப்பீங்க? எனக்கு சொன்னவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்க பேருக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு, இது என்ன நிறைய பேர் பார்ப்பாங்க.
சார் ஃபர்ஸ்ட் நீங்க கலை அரோராலாம் உள்ள போகும்போது ஜனங்களுக்குள்ள என்ன தெரியுமா பேசிக்கிட்டாங்க, இவங்களுக்குலாம் என்ன தகுதி இருக்கு, எத்தனையோ பேர் இந்த பிளாட்ஃபார்முக்காக ஏங்குறாங்க, திறமை உள்ளவங்க அவ்வளோ கஷ்டப்படுறவங்களை விட்டுட்டு இவங்க மூணு பேர் என்ன கிழிச்சாங்கன்னு சொல்லி இவங்க மூணு பேரை உள்ள கொண்டு வந்தீங்க அப்படின்னு அந்த விமர்சனம் பெருசா. இது வரைக்கும் எந்த சீசனுக்குமே பிக் பாஸ்க்கு இவ்வளவு கெட்ட பேர் வந்திருக்காது. இது பயங்கரமான ஒரு கெட்ட பேர். சோ நீங்க நினைக்கிறீங்க நீங்க நினைக்கிறீங்க உங்களுக்கு சப்போர்ட், நீங்க வெளியில வரணும்னு வீக் ஒன்ல இருந்தே ஆசைப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அப்படி சொல்ல சரி, அப்படி சொல்றீங்களே, அப்புறம் ஏன் வீக் ஒன்ல நமக்கு அதிகமா ஹீரோ தொடர்ந்து போ
அது உங்க நீங்க உங்க ஆளுங்க வச்சு பண்ணிருக்கலாம், பிஆர் வச்சு.
ஓப்பனா சொல்லவா, போனை அப்படியே என் ஐடியா கூட தூக்கிட்டாங்க. எதுவுமே எனக்கு டீம் கிடையாது. அந்த அளவுக்கு நான் ஜெயிச்சிருக்கேன்.
உங்க இன்ஸ்டாகிராம வச்சு, அதாவது உங்க இன்ஸ்டாகிராம் வச்சுதான் உங்களுக்கு பிஆர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
சொன்னா கேளுங்க மேடம்,
டீமு டீமு
எனக்கு டீமே கிடையாது. எனக்கு டீமே எல்லாருக்குமே தெரியும். போனை போனை அப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போறேன். திருப்பி வந்து பாக்குறேன், பழைய ஐடி போயிருச்சு, புது ஐடியிலுமே ரொம்ப ஃபாலோவர்ஸ் கிடையாது.
ம் ம் ஓகே.
ஆயிரத்தி ஐநூறு பேர் இன்னும் தான் இருந்துச்சு. அதுவுமே பாக்குறேன் சஸ்பெண்ட் ஆகி நிக்குது. அதையும் ஏதோ பண்ணியிருக்காங்க, தப்பா ரிப்போர்ட் அடிச்சு இருக்காங்க. திருப்பி நான் அதை எடுத்துட்டு இப்பதான் எடுத்தேன், நேற்று தான் அந்த ஐடி எடுத்தேன்.
ம்
எனக்கு பிஆர் டீமே கிடையாது. உங்களுக்கு தெரியாது, ஏன்னா எனக்கு தெரியும் சப்போர்ட் பண்றவங்க எங்க இருந்து பண்ணுவாங்க. நான் அதெல்லாம் நம்பவும் மாட்டேன் மேடம். நிறைய பேர் நான் போறேன்னு நினைச்சிட்டு பிஆர் ஃபோன் பண்ணாங்க. அதுக்கெல்லாம் என்னால பே பண்ண முடியாதுப்பா. காஸ்டியூம் கூட அதை சொல்லி சிம்பிளா இருந்தா போதும். நான் ரொம்ப ஓவரா அதுக்கெல்லாம் அப்பார்ட் ஃப்ரம் நான் நேச்சுரலா எனக்கு கிடைச்சா போதும்.
போதும் சொல்றேன். என்ன சார் படிச்சிருக்கீங்க நீங்க?
B P T, bachelor of physiotherapy.
Okay. இப்போ இப்போ வந்து ஹெல்த் எஜுகேஷனை தாண்டி சின்ன வயசுல இருந்து நிறைய படிச்சிருப்பீங்கல்ல, உங்களுக்கு படிப்புல இதான் சொல்லி கொடுத்தாங்களா? தகுதி, தராதரம்.
Madam, தவறான வார்த்தையை திணிக்காதீங்க. ஒரு இடத்துல கூட சொல்லவே இல்லை. அதுக்கு ஆதாரம் இருந்தா காட்டுங்க. யாரை என்னன்னாலும் சொல்லலாம், தயவு செஞ்சு அதை தப்பா சொல்லாதீங்க. தகுதி தராதரம் நான் சொன்னேன், அது சண்டை இல்லை, புரியுதுங்களா? சாப்பிட்றப்பயோ ரீல்ஸ் பண்ண நாங்க எல்லாருக்கும் தகுதி தர,
ஏன் சரி, ஏன் தகுதி தராதரம் இதெல்லாம் ஏன் பேசுனீங்க சார்?
அதாவது அவங்க இது சண்டையில
ஏன்னா நீங்க நீங்க எல்லா இடத்துலயும் என்ன சொல்லிருக்கீங்க அப்படின்னா, நான் படிச்சவன், இவங்க படிக்காதவங்க, இவங்க தெரியாம வந்து பேசுறாங்க சார்.
படிக்காதவங்களாம் சொல்லவே கிடையாது மேடம். அதெல்லாம் படிக்காதவங்களாம் சொல்ல கிடையாது.
நீங்க ரம்யாவை சொன்னீங்க சார், நீங்க ரம்யாவை சொன்னீங்க நான் படிச்சவன், நீ ஆ ஆ
நீ படிக்காதவங்களாம் சொல்லல. ஆனா என்ன சொல்றேன் தெரியுமா, படிச்சிருக்கியா படிக்கலையாப்பா, ஏன் இப்படி தப்பா ஆக்சுவலா?
அது அதுதானே சார் அர்த்தம். சரி, உங்களுக்கு கரெக்டான வார்த்தை சொன்னேன். இப்ப நீங்க சொன்ன வார்த்தையை படிச்சியா படிக்கலையா அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் படிச்சவன், எனக்கு தெரியும், நீ உனக்கு தெரியாதனால பேசாத அப்படின்னீங்க. இப்ப தகுதி தராதரம்ன்றது வந்து நான் என்ன சொல்றேன், படிச்சவன் படிக்காதவன்றதை வச்சு வராது. குணம், பழக்க வழக்கங்கள், நம்ம எப்படி மதிப்பு மரியாதையோட இருக்கணும், அந்த வார்த்தைகள் எல்லாம் யூஸ் பண்றது தவறுன்னு உங்களுக்கு தோணலையா ஒரு பப்ளிக் பிளாட்ஃபார்ம்ல?
மேடம் என்ன பேச, நீங்க கேட்ட கொஸ்டின் நீங்க கேட்ட கொஸ்டின்ஸ் எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆன்சரே பண்ண விட மாட்டேங்கிறீங்களே.
நீங்க ஆ இப்ப தெரியுதா ஆன்சரே பண்ண விட மாட்டேன்னு சொன்னீங்க. இதை தான் நீங்க வீட்டுல பண்ணீங்க. ஒரு பிரச்சனை நடக்கும் போது ஆப்போசிட்ல இப்ப கேட்டுட்டு பேசணும்னு நீங்க சொல்றீங்கல்ல, என்ன ஆன்சர் பண்ண விட, நீங்க இப்படிதான் சார் யாரையும் ஆன்சர் பண்ண விடாம நீங்க மட்டுமே பேசிட்டு இருக்கீங்க.
அப்படிலாம் கிடையாது மேடம். அவங்க நீங்க என்ன பேச வரீங்கிறது எனக்கு முதல்ல பத்து செகண்ட்லயே எனக்கு புரிஞ்சிச்சு.
ஆ ஆ ம்
அதனாலதான் நான் அதாவது எனக்கு புரிஞ்சிச்சு. அடுத்து என்னோட கான்வர்சேஷன் போறேன் தான் போயிருப்பேன். நீங்க என்ன கேட்கறீங்க புரியுது.
சொல்லுங்க.
சாதாரண நேரத்துல அந்த வார்த்தை எல்லாருமே ஈக்குவலா தான் பழகுனாங்க.
ம்
உருண்டை சோறு கொடுக்கறதோ மாத்தி மாத்தி ஊட்டுறதோ ஹவுஸ்ல அந்த மாதிரி இருந்தான்.
ம்
இதே ரம்யா வந்து சாப்பிட முடியாட்டி எனக்கு தான் வைக்கும். ஏன்னா அவர் பாகுபாடு பார்க்க மாட்டார், மற்றவங்க பிரஸ்டீஜ் வாங்கின்றது தெரியும்.
ம் ம் ம்
எனக்கு வந்து அள்ளி வைக்கும், ஒரு அண்ணன் சொன்னா சாப்பிட்டுருவாரு.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி தான் எல்லாத்தையும் பழகிட்டு இருக்கு. என்னதான் சண்டை வந்தாலும் ரம்யாவுக்கு தெரியும், சாப்பாடு கொடுத்தாலும் வாங்கிடுவாரு. சொல்றது கேளுங்க, டீ காஃபி கொடுத்தாரு.
ம்
ஆனா அவங்க சண்டையில என்னென்ன வார்த்தைகள் பயன்படுத்துனாங்கன்னா நக்குன்னு சொல்றதோ. ஸோ அந்த நேரம் தான் நான் கடுப்பாயும் தெரியும்.
ம் அது அவங்க எலிமினேட் வருமோ ஆவி வருமோ நாங்க கேள்வி கேட்போம். நீங்க சொல்றீங்களா நான் படிச்சவன்னு, சந்தோஷம், உங்க படிப்பை நாங்க மதிக்கிறோம். ஆனா அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் நடந்துக்கணும்ன்றது தான் நான் கேள்வி கேட்கிறேன்.
நான் என்ன எதுக்கு நான் அப்படி பேசினேன்றது விட்டுட்டீங்களே. சண்டைகள் அப்போ ஒருத்தவங்க நக்குன்னு சொல்றப்ப தகுதி தரான்னு சொல்றப்ப சண்டை போட்டுக்கிட்டு இருக்கப்ப நக்குன்னு சொல்றப்ப நம்ம திருப்பி சொல்லுவோம்ல, தகுதி பார்த்து பேசுப்பா அப்படின்னு.
ம் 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 ஆமா.
ஓகேங்களா? தராதரம் பார்த்து பேசுங்க.
ம்
நான் ஒன்றும் சாதாரணமா இருக்கிறப்ப பெரிய நான் தகுதி தராதரம்லாம் பேசவே இல்லையே. சண்டையில தான் சொன்னேன். சண்டையில எதுக்கு சொல்றேன்? அவங்க அந்த மாதிரி பேசுறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க, பாடிசை பண்றாங்க. அப்படி இருக்கிறப்ப தான் நான் சொன்னேன்.
நீங்க வந்து நீங்க இல்ல சார், நீங்க எப்படி இருந்திருக்கணும் நாங்க எதிர்பார்த்தோம்னா, இவர் படிச்சவர் படிச்சவர் எல்லா இடத்துலயும் ரிஜிஸ்டர் பண்ணும்போது இன்னொருத்தவங்க அந்த வார்த்தை மத்தவங்க பேசும்போது அம்மா இந்த மாதிரி தகாத வார்த்தைகளை யூஸ் பண்ணாதீங்க தப்பு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தா அது வேற மாதிரி.
இது ஏன் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன் மேடம்? அவங்க சொல்றது அதாவது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல மேடம், நீங்க சொல்றீங்க ஒரு ஹவுஸ்ல எல்லாரும் அடைச்சிடுறாங்க.
நீங்க தப்பான உதாரணமா இருக்கீங்கல்ல, தகுதி தரா தரம்னு படிச்சவரே வந்து இவ்வளவு படிச்சவரே இப்படி சொல்ற போது அவ்வளவு பப்ளிக் இது ஃபேமிலி பாக்குற ஷோல
தகுதி தராதரம்னா என்ன? உண்மையை சொல்லவா? உண்மையை சொல்லவா? அது வந்து தப்பான வார்த்தையே கிடையாது. சண்டையில அவங்க பேசுறது
எப்படி சார் இன்னொருத்தரோட தகுதியை குறைச்சி தரா தரத்தை குறைச்சி
தகுதி குறைச்சு இல்ல, அது பார்த்து பேசுப்பான்னு சொன்னீங்கன்னா தகுதி தராதரம் பார்த்து பேசுப்பாங்க. ஏன்னா நக்குன்றாங்க நக்குன்றாங்க நக்குன்றாங்க.
இது தப்பு இப்படி பேசாதுன்னு சொல்றது ஓகே. ம் ம்
சோ தகுதி தராதரம் பார்த்து பேசினா அவங்க என்ன பண்ணும்?
நீங்க கூட அந்த அந்த அது என்னது வடச்சட்டி வடச்சட்டியை நக்குன்னு சொன்னீங்களே சார்.
அது ஃபர்ஸ்ட் அவர் ஆரம்பிச்சார் மேடம், அதையும் நான் சொல்ல வரேன்.
சார் நம்ம யூஸ் பண்ணும் போது கரெக்ட், இன்னொருத்தவங்க யூஸ் பண்ணா தப்புனா எப்படி சார்?
சரி, நீங்க சோ சோபோ ஒழுங்கா பார்க்கல. Vijay சேதுபதி சாரே என்ன சொன்னார்? Diwakar யார்கிட்டயும் போய் வழிய வம்பளுக்குல எல்லாத்துக்குமே இவரா இருக்கு. துஷாரே அதுக்கு எதிர்த்து சாட்சி சொன்னான்.
ம் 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 ம்
அந்த அண்ணன் ஒதுங்கி ஒதுங்கி போறாரு. விக்ரமும் சொன்னான், எல்லாருமே காண வளர்த்த சொல்லியிருக்காங்க. அவர் ஒதுங்கி ஒதுங்கி போறப்ப இவரா போய் வேணும்னே வம்பளுத்து அவர் திருப்பி பேச வைக்கிறாரு. சாரு அதை தான் சொன்னார், நான் எல்லா வீடியோ பார்த்துட்டு வினோத் நீங்க பண்றது தப்பு. அவர் ஒதுங்கி போறப்ப Diwakar யார்கிட்டயுமே போய் வம்பளுத்தாரு. அதெல்லாம் ஏன் விடுறீங்க பாயிண்ட்? யார்கிட்டயும் Diwakar போய் வம்பளைய வம்பளுக்கல.
ம்
அது எனக்காகவே துஷார் பிரவீனா நாமினேட் பண்ணான். ஆஹ் சாப்பாடு நக்கிறாரு, வலிச்சு நக்கிறாரு, இப்படிதான் அவங்க பேசுறப்ப இனி திருப்பி பேச வைக்கிறாங்க. சாதாரண வலிச்சு நக்கிறதுக்காக ஒரு பிசியோ அந்த வேணாம், என்ன தயவு செஞ்சு அந்த கொஸ்டின் நான் கேட்க. அப்புறம் அதெல்லாம் பேசினாரு மேடம். பேச ம் திருப்பி என்னையே அரசியல் இருக்காங்க லாஸ்ட்.
அதனாலதான் நீங்க இப்படி பண்றீங்கன்னு சொன்னீங்களா? இல்ல நான் எதிர்பார்த்தேன்னா நீங்க ஒரு நீங்க வந்து பேசுறவங்களை ஸ்டாப் பண்ணி ஒரு உதாரணமா இருந்திருக்கலாமே.
சரி மேடம், எவ்வளவு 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 நாள் அதை போக முடியும்? அவர் நான் படுத்துறீங்க கடல் அமைந்து போனார். அந்த வீடியோ நான் இதுல பண்ணேன். எனக்கு எவ்வளவு உதாரணம் இருக்கும். நீங்க சொன்ன மாதிரி நம்ம ஹீரோ நான் வந்து இந்த மாதிரி யாரு கூடயும் ட்ரோல் பண்ணி வரல மேடம்.
ம்
நல்ல சீன்ஸ் நம்ம கிட்ட எவ்வளவோ இருக்கு, ஓகேங்களா? எமோஷனல் சீன் நம்ம நல்லா நடிக்கிறோம், எவ்வளவோ திறமையை நம்ம காட்ட வந்திருக்கோம். அப்படி நம்ம அவங்க அடுத்தவங்களை வந்து நம்ம அவமானப்படுத்துற நிலைமையில நம்ம கிடையாது. ஜாலியா பண்ணுங்க, நான் ஒத்துக்கிறேன். இதே இது வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் வீக்ல சபரி விக்ரமா கிண்டல் பண்ணுவாங்க. எனக்கு அது பிடிச்சிருக்கு. அவங்க எங்கேயாவது ரசிப்பாங்க அப்படி கிடையாது மேடம்.
உங்களுக்கு பிடிச்சவங்க கிண்டல் பண்ணா ஓகே, வேண்டாதவங்க ஆ.
அவங்க பாலிசியும் பண்ணல, அப்படி கிடையாது. அவங்க எல்லாம் லிமிட்டை தாண்டி ரொம்ப டீசென்சியா பேசுவாங்க. அவர் என்ன பண்ணுவாங்க, விக்ரம் மிச்சி போனா கிச்சு பண்ணுவான். அவங்களோட எண்ணங்கள் வேணுமா கிரிமினல் மற்ற விஷயம் பாடி ஷேமிங் பண்ணுவாங்க. கிச்சில கிச்சு கிச்சு காட்டுவான்.
சரி, அப்ப அதுதான் காரணம், நீங்க சொன்னது காரணம்.
ஆமா ஆமா, அவரு கடவுள் என்னையும் கடைசியில பேச ஒரு தடவை ரெண்டு தடவை மேடம் அவர்கிட்ட சொன்னா புரிஞ்சுக்க தன்மையே கிடையாது. அவரே சொல்றாரு, ஒரு மணி நேரத்துக்கு நான் என்ன பண்றதுன்னே தெரியாது. நீங்க வெளியில வினோத்தை பாத்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வேற, உள்ளுக்குள்ள வந்து பக்கா அவருக்கு எனக்கு அகைன்ஸ்ட்.
ஆனா வெளியில பாத்தீங்களா, அவருக்கு பயங்கரமான ஃபேன் பேஸ், அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
அப்படிலாம் இல்ல மேடம், நிறைய பேர் நிறைய பேர் உள்ள என்னையும் அப்படி போட்டாங்க மேடம். மாறிக்கிட்டே இருக்கும் மேடம். எனக்குமே உள்ள போட்டிருக்காங்க, இவருக்கு அதிகமா வினோத் கெட்ட வார்த்தை முதல் நிறைய பேசுறாரு. நான் ஒரு இடத்துல கூட கெட்ட வார்த்தை பேசல. இதே வினோத் கெட்ட வார்த்தை பேசி சுபிக்ஷா வச்சு அதை பிரச்சனையா கொண்டு வரப்ப வினோத் அதை கேட்கவே இல்லை. நீங்க எல்லாம் வெளியில பாத்துக்கிறது வேற, ஓகேங்களா? சோ வெளியில வெளியில வந்து என்னன்னா அது ஸ்ட்ராங்கா பதிவாயிடுச்சு. முதல்ல கானா வினோத் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் ரொம்ப தெரியாது மேடம், உங்களுக்கு தெரியாது. அதுல முன்னாடி ஃபேமஸ் ஆனவர், அவர் நல்ல சிங்கர், ஃபேமஸ் ஆனவர், அதுல எல்லாம் நான் தப்பே சொல்லவே கிடையாது, ஓகேங்களா? அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்ல என்னோட முகம் எப்படின்றது, என்ன பண்ணாலும் உங்களுக்கு பயங்கரமா வைரல் ஆகக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும், அது உங்களுக்கே தெரியும். இந்த அப்போ வந்து என்ன பண்றா அப்படின்னா, இவங்களை தொட்டா முதல்ல அவருக்கு அதுவும் தெரியாது. அவரும் என்ன நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு, உள்ள வரப்போ அவங்களுக்கு தெரியும் பாஸ் அப்படி இப்படின்னு பேசுவாரு. ஆஹ் நானும் நாங்க ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிறோம். பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அவரும் எனக்கு அவ்வளவு தெரியாது, உள்ள போகல. ஏன்னா சோசியல் மீடியால ரொம்ப நான் ஒரு வருஷமா தான் மேடம் யூஸ் பண்றேன், அதுக்கு முன்னாடி எல்லாம் எனக்கு தெரியாது. உள்ள போய் தான் அவர் யாருன்றது தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப vijay சேதுபதி அதுக்கு முன்னாடி முதல்ல நேச்சரா போச்சு மேடம். என்னைக்கு vijay சேதுபதி சார் உங்க காம்போ அன்னையில இருந்து ஆரம்பிச்சிட்டா அப்படி பர்பஸ்ஃபுல்லா.
உங்க காம்போ நல்லா
நான் ஒதுங்கி உள்ளுக்குள்ள
பட் நீங்க நீங்களும் அவர் கூட சேர்ந்து ஜாலியா பண்ணிருந்தா மேபி இது இவ்வளவு சீரியஸ் ஆயிருக்காது.
பாடி ஷேமிங் பண்ணா நான் கண்டிப்பா ஜாலியா பண்ணிருப்பேன். மெய்கரன் காம்போ தான் போயிருக்கோம். இப்ப நாங்க ரெண்டு பேரும் பார்த்த போறோம், நானே அவர் ரெண்டு பேரும் ரீல்ஸ் பார்த்து ரசிச்சேன் மேடம். நான் அப்படி பாக்குறேன், அவரும் என்னைய பாக்குறாரு.
அவர் வச்சிருக்காரு.
சோ அதெல்லாம் நேச்சரா இருந்துச்சு.
ஓகே.
அப்படி இப்படி பண்ணா கடிக்கிற முடியும். அதெல்லாம் உண்மையான கோபம்.
பாரு, சரி இதை விட்டுடுங்க. பாரு வந்து நீங்க வெளியில வரும்போது அழுதாங்கல்ல, அது உண்மைன்னு நம்புறீங்களா?
ம் உண்மை மேடம்.
உங்ககிட்ட பழகுனது உண்மைன்னு நினைக்கிறீங்களா?
மேடம் அது நூறு பர்சன்ட்
ஏன்னா கண்ணுல ஒரு சொட்டு கூட த- தண்ணி வரல. ஏன்னா எலிமினேட் ஆகி இப்போ மத்தவங்க எலிமினேஷன்லாம் ஆகும்போது ஓ அவங்க இவங்க அவங்க அப்படின்னு இருக்கும். இப்ப திவாகரன் வந்து ஷாக் ஆகல, ஷாக் ஆகாம "ஏ, திவாகரன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் திடீர்னு உங்ககிட்ட வந்து அழுது ஒண்ணு பண்ணாங்க.
மேடம் உண்மையா சொல்லவா ஐயா அழுக அதெல்லாம் இல்ல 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 மேடம், இல்ல உண்மையான அழுக.
அது பார்க்கும்போது டிராமா மாதிரி தெரிஞ்சது எங்களுக்கு.
அது என்னன்னா, நான் போவேன்றது யாருமே உள்ளுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணாத விஷயம். அவங்க எங்க ரெண்டு பேரும் உடனே ஏதோ ஒரு ஃப்ளோவில் வந்து கண்ணின்னு சொல்லிருச்சே தவிர, diwakar அப்படின்னு சொல்லிச்சே தவிர நான் போவேன்றது தெரியல. டக்குன்னு அதை பார்த்த உடனே அவங்களுக்கு எப்படி எக்ஸ்பிரஷன் காட்டுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் எப்படின்னா டக்குன்னு ஆகா இதுக்கப்புறம் நம்ம யார்கிட்டடா போய் பேசுவோம், அந்த கவலை வரதான் செய்யும் செய்யும் மேடம்.
சரி, அந்த உங்களோட ஃபேவரட் வீக் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜனங்களுக்குமே எனக்குமே வந்து கியூசி டாஸ்க். நீங்க ரொம்ப நியாயமா நடந்துக்கிட்டீங்க. வீட்டு உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸும் உங்ககிட்ட ரொம்ப பாசமா நடந்துக்கிட்டீங்க. உங்களுக்கும் பாருக்கும் அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது. உங்களை நாங்க ஃபேவரட், இவர் நியாயமா நடந்துக்கிறாரு அப்படின்னு தோணுச்சு. அந்த இடத்துல பாரு உங்களை அவ்வளோ அசிங்கப்படுத்தினாங்களே, ஏன் உங்களுக்கு அந்த நேரத்துல வந்து மத்தவங்க கிட்ட சொல்றீங்கல்ல, என்னை இப்படி கலாய்க்கிறாங்க அப்படி கலாய்க்கிறாங்க, வினோத் வந்து என்னை உருவகேலி பண்றாரு, கனி இப்படி பண்றாங்க, அதனாலதான் நான் வார்த்தைகளை விட்டேன்றீங்களா? அவங்க அவங்களோட சாப்பாடை நீங்க எடுத்து சாப்பிட்டீங்கன்னு உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? உனக்கு வெக்கமா இல்லையா என் சாப்பாடு எடுத்து சாப்பிடுறியே அப்படின்லாம் கேட்டாங்க.
அங்கே நான் சண்டை போட்டேன்ல,
அப்ப மட்டும் இந்த தன்மானம் ரோஷம் ஏன் வரல பாரு கிட்ட?
யாரு நீங்க பாருங்க சோவா திட்டி விட்டேன்ல, ஏன் நீ சாப்பிடலையா, உனக்கு அவங்க பண்ணி கொடுக்கலையா, அதுக்கு என்ன மேடம்.
இல்ல சார், இப்ப வரைக்கும் வினோத் அவங்கள பத்தி அவ்வளவு மனசுல வச்சுட்டு பேசுறீங்க, பாரு வந்து அப்படி பேசலையே, அதனாலதான் கேக்குறேன்.
இல்ல மேடம், இது வந்து இல்ல எனக்கு தெரியல. பாரு வந்து என்னையா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆரம்பத்துல இருந்து உருவு கேலி பண்ணப்ப எல்லாத்துக்குமே அவங்கள எல்லாரையும் வாய் அடைச்சது பாரு, புரியுதுங்களா?
அப்போ ஆஹ்
நிறைய விஷயம் நீங்க இப்ப தெரியாம பேசுறீங்க. இதே வினோத்துக்கு வந்து நாங்க உள்ளுக்குள்ள ஒரு பேர் வச்சு, வினோத் இல்ல நம்ம பிரவீனுக்கு வந்து உள்ளுக்குள்ள நாங்க ஒரு பேர் வச்சோம், ஆறுகுல ஆறு முகம்ட்டு. ஆறு தென்னங்கொலையை ஓட்டினாலே ஆறு கொலையாக்கி அவங்களை அந்த மாதிரி ஜெயிலுக்கு அனுப்பிச்சுவோம் அப்படின்ட்டு. பிரவீனுக்கு அப்படி ஒரு பேர் அப்படி பண்ணாங்க மேடம். நாங்க ரெண்டு பேரும் சண்டை விட்டுருக்கப்ப டக்குன்னு பேடு வேண்டாங்க, பாரு கோவம் வந்துருச்சு, இங்க வாடினாரு, ஏன் அப்படி ஊதி பெருசா பாத்தீங்களா?
இல்ல அதெல்லாம் நாங்க பார்த்தோம். ஆனா ஆஹ்
அப்படி இருக்கிறப்ப பாரு வந்து உண்மையான இன்டென்ஷன் எனக்கு தெரியும், நல்லா தெரியுமா?
ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல உங்களை எல்லாம் யூஸ் பண்ணி, உங்களை கமுருதினை இவங்களை எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டதை பார்க்க முடிஞ்சது.
இல்ல அது ஆனா அது மேடம் அது
ஆக்சுவலா கலை அதுதானே வெளியில வந்துட்டு சொன்னாரு. கலை என்ன சொன்னாருன்னா, பார்வதி வந்து நாய் மாதிரி வச்சிருக்கிறா கமுருதினை, தலை இல்லைன்னா தளபதி அப்படின்னு கலை வந்து இன்டர்வியூ கொடுத்தாப்புல. எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, ஆஹ்
இல்ல கலை சொன்னதெல்லாம் தப்பு மேடம். நல்லா கலை வந்து எப்படி தெரியுமா, ஆக்சுவலா அவனை ரொம்ப பிடிக்கும். அவன் நாமினேஷன்ல குத்துனாலுமே கலையோட திறமைகள் வெளியில வரணும்னா உள்ளுக்குள்ள நானும் பாருவோம், அவனை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே நீங்களே பார்த்துருப்பீங்க. எவனுமே கலைய இதாக தான் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. நாங்க ரெண்டு பேர் தான் அவனை. ஆனா அவன்கிட்ட ஒரு சில நிறைய கெட்ட குணங்கள் இருக்கு, அங்கிட்டு சொல்லுவான். இப்ப பிரவீனே நான் நாமினேஷன்ல போட்டோம்னா கலை தான் எனக்கு க்ளோஸ், நீ கலை இந்த மாதிரி பண்ணிட்டா பிரவீன் சொல்லுவீங்க.
அப்ப வெளியில வந்து சொன்னதெல்லாம் பொய்யா? கலை சொன்னது எல்லாமே வேணும்ட்டே சொன்னான்னு சொல்றீங்க.
வேணுட்டு இல்ல மேடம், நிறைய பொய்யும் நிறைய பேசுறான்.
பார்வதி
அதாவது பார்வதி வந்து நான் சொன்னீங்கல்ல ஆரம்பத்துல இருந்து எனக்கு நடக்கிற அநியாயங்கள் நிறைய கரெக்டா தான் தட்டிக்கிட்டுச்சு. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு நடந்தப்ப அதுக்கு என்ன கோவம்னா மேடம், கொஞ்சம் எல்லாரும் என்னைய அதிகமா கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? எனக்கு வந்து இது பண்றது, சாப்பாடு ஊட்டுறது, அதுக்கு அது பொசசிவ்னஸ் ஆயிடுச்சு. அந்த கோவம் அதையும் அப்படிதான் சொல்லிச்சு, உடனே எல்லாரும் கவனிக்கிறாங்க அப்படின்னு அழுக ஆரம்பிச்சிச்சு. சாப்பாடு சாப்பிடல, நானும் திருப்பி திட்டதான் செஞ்சேன்.
பட் எங்களுக்கு அது பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்னா, இந்த மனுஷன் ஒரு சாப்பாடு எடுத்து சாப்பிடறதுக்குலாம் உனக்கு அசிங்கமா இல்லையா, ஏன் சாப்பாடு இந்த சாப்பாடு எல்லாம் பாரு பேசுது.
நான் திருப்பி கேட்டேனே,
பட் அதுவுமே ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மறுபடியும் பாருவோட சேர்ந்துக்கிறாரு. அப்ப பாரு கிட்ட ஒரு மாதிரி இருக்கிறாரு, மத்தவங்க கிட்ட வரும்போது இந்த வார்த்தைகள் எல்லாம் யூஸ் பண்ணி அவங்கள டார்கெட் பண்றாரு அப்படின்ட்டு.
அப்படிலாம் இல்ல மேடம். மேடம் ஃபர்ஸ்ட் வாரம் வாட்டர்மெலன் அகாடமின்னு கொடுத்தாங்க, அப்பயும் எல்லாரு கூடயும் சண்டை, கம்புருதின் கூட எல்லாம் சண்டை. அவர் கூப்பிட்டு எல்லாரும் டாஸ்க் அப்ப பர்சனல் வெஞ்சன்ஸ் காட்டுவானுங்க, நான் காட்டவே இல்லை.
பிரஜின் சாண்ட்ரா, உங்களுக்கும் சாண்ட்ராக்கும் ஒரு பிரச்சனை நடக்குது. அவங்க அந்த வாட்டர் மெலான் ஸ்டாரை மாத்தி இருக்கலாம்னு ஒரு சம்பவம் ஒண்ணு நடக்குதுல.
ம் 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 ம்
அப்ப நீங்களும் சாண்ட்ராவும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது நடுவுல பிரஜின் வந்து கை நீட்டி பேசுற வேலை எல்லாம் வச்சுக்காதீங்கன்னு ஒண்ணு பண்ண, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா.
அவங்க கப்பலா தான் கேம் விளையாடுறாங்க. ஏன்னா இந்த வாரம் நாமினேஷன் அப்படிதான் ஆயிருக்காங்க. அவங்க இவங்க ஒன்னா சேர்ந்து விளையாடுறாங்க, மத்தவங்களுக்கு இல்லாத இமோஷனல் சப்போர்ட் இவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து நிறைய பேர் நாமினேட் பண்ணிருக்காங்க.
ம்
அந்த கை நீட்டி பேசும்போதெல்லாம் உங்களுக்கு அது தோணுச்சா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அவங்க ரெண்டு பேரை பத்தி?
ஆரம்பத்துல வந்து அவங்களுக்கு அது என்ன எதுக்காக பண்ணாங்கன்றது புரியல. பட் கடைசியில வந்து அவங்க என் மேல ஒரு தனி இதுதான் வச்சிருக்காங்க. அவங்க தான் ஆக்சுவலா சொன்னது, எப்பா வெயிட் ஓட்டிங் லிஸ்ட்லாம் உனக்கு ஹையா இருக்கு, நல்லா பண்ணிட்டு இருக்க, ஒழுங்கா பண்ணு, வினோத் காம்போவும் சூப்பரா போய்கிட்டு இருக்கு, நீ எதையும் மிஸ் பண்ணாத, உன்னை வேற விதமா மக்கள்ன்றது அவங்க தான் என்னை கூப்பிட்டு சொன்னாங்க. ஓகே, ஏன்னா ஒரு இது கெட்டெண்ணம் பிடிச்சவங்க மற்றவங்களாம் டிப்ரெஸ் பண்ண டைம். ஈவன் சபரி கூட க்ளோஸா இருக்கிறப்பயே நம்ம நாலேஜை கேப்சர் பண்றானுங்க. இவன் பயங்கரமான ஸ்ட்ராங்ன்றது எல்லாருக்குமே பயந்துட்டானுங்க மேடம் உள்ளுக்குள்ள போன உடனே எல்லாருக்குமே. ஆனா என்னை பெருமையா பேசவே மாட்டான் மேடம். பட் இவங்க வந்து ஓப்பனா சொல்றாங்க, சபரி எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு வைங்க, அதுவே விஷயம். அப்பார்ட் ஃப்ரம் என்னன்னா சைல்டிஸா ரெண்டு பேரும் விளாண்டுக்கிறோம்.
சேலம்ன்றனால நான் சேலத்துல படிச்சோம்ன்றனால ரெண்டு பேரும் ஓரளவு ஏஜ் ஒரே ஏஜ் குரூப் வைங்க. அதனால நல்லா ஜாலியா கலாச்சிக்கிட்டு பேசிக்கணும் நானும் சபரியும்.
ம்.
அதனால சபரி பார்வையே சொல்லுவோம், உனக்கு என்ன இது பண்ணாலும் என்ன அடிபட்டாலும் அவன் விட மாட்டேன். ஆனா அவன் கூட என் பிளஸ் சொல்ல மாட்டான் மேடம். எல்லா இடத்துலயும் என்ன சொன்னா, எனக்கு டாக்டர் Diwakar பிடிக்கும், ஆக்டர் Diwakar பிடிக்காது.
அதுதான் சார் மக்களும் சொல்றாங்க.
இல்ல நான் சொல்றேன் அவன்கிட்ட, அப்பா டாக்டர் Diwakar உனக்கு போட்டி கிடையாது, ஆக்டர் Diwakar உனக்கு போட்டி.
ஆ ஆ
சரி இன்னும் மேடம் அஞ்சு படம் நடிச்சிருக்கேன், பெரிய பெரிய ஹீரோவோட நடிச்சிருக்கேன், யாரான்றதை நான் சொல்லவா, அடுத்தடுத்து எனக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து இனிமே நான் வெளியில போறப்ப சோ அவனுக்கு அது காம்படிஷன் தானே. அவங்க சபரி ஓட்டிங் லிஸ்ட்ல பழசுல பார்த்து நான் ஃபர்ஸ்ட்ல இருக்கேன், சபரி செகண்ட் இருக்கான். அவர் வந்து சீரியல் ஹீரோ எங்க அம்மாவுக்கு தெரியுன்றாங்க ஆல்ரெடி. எனக்கு சத்தியமா சபரி யாருமே தெரியாது.
உங்க ஜெர்னி உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல இந்த நாற்பத்தி ரெண்டு நாள்?
பிடிச்சிருக்கு, கண்டிப்பா பிடிச்சிருக்கு.
ஓகே சார், வாழ்த்துக்கள்.
ம்
நீங்க மேலும் மேலும் நிறைய படங்கள் நடிக்க எங்களோட வாழ்த்துக்கள்.
ம்
ஆஹ் நீங்க இப்போ நீங்க இப்போ ஒரு நான் ஒரு நடிப்பு அரக்கன், எனக்கு எல்லாம் தெரியும்ன்றது இன்னும் கொஞ்சம் ஆஹ் இன்னும் நடிப்பை நல்லா கத்துக்கிட்டு உள்ள இறங்குனீங்கன்னா மேபி உங்களுக்கு ம்
ம் இதே ஒரு டாபிக் மட்டும் சொல்லிக்கிறேன் மேடம். நடிப்பு ஆக்சுவலான்றது நேச்சுரா நாள் ஆக பண்படும் மேடம்.
ம்
கேரக்டருக்கு கதாபாத்திரம் மாறும். வேற ஒரு சீன் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
எனக்குன்னு ஒரு கதாபாத்திரம் நிறைய பேர் இந்த ஆக்டிங் கிளாஸ் கூத்துப்பட்டறை நான் என்ன கேட்டேன்னா தேவையில்லை.
ம் ஆ கூத்துப்பட்டுற போனா நல்லது தானே சார்?
நான் சொல்ற தேவையே இல்லை மேடம், எனக்கு இல்லை.
உங்களுக்கு தேவையே இல்லை.
நிறைய நடிகர்கள் அதை உடைச்சிருக்காங்க மேடம். மேண்டேட்டரி கிடையாது. கூத்துப்பட்டறை போனாலும் படம் நடிக்கணும் ஏதாவது மேண்டேட்டரி இருக்கா, கட்டாயம் இருக்கா? இல்ல இல்ல, தேவையில்லை மேடம்.
நீங்க போனா நல்லதுன்னு நான் சொல்றேன் சார்.
அந்த விஷயத்தை தான் ரசிக்கிறாங்க.
இதுதான் சார் அக்செப்டே பண்ணிக்க மாட்டீங்க. நீங்க போனா நல்லது, நான் உங்களுக்கு நல்லதுதான் சொல்றேன்.
எனக்கு தேவையில்லை மேடம்.
ஆனா அந்த நல்லது கூட அக்செப்ட் பண்ணிக்கிற தன்மை ஏன் உங்ககிட்ட இல்ல?
மேடம் மேடம் அது உண்மையை சொல்லலாம் மேடம். பெரிய பெரிய நடிகர்கள் ஒரு பெரிய vijay சார் வர போய் சொன்னாங்க நடிக்க தெரியல. சூர்யா சார் தம்பி அழுதுகிட்டே போயிட்டு கொடுத்தாங்க. அண்ணா வந்து இப்படி நடிக்க தெரியல. ரொம்ப நம்ம எஸ்கே அண்ணாவை எஸ்கே அண்ணாவையுமே ஒரு காமெடி படத்துக்கு தான் லாய்க்கு, எதுக்குமே இல்லை. படம் ஓடினா கூட நாங்கள் எல்லாரும் எல்லாரையும் உடச்சிட்டு தான் வந்தாங்க. ஸோ ஆரம்பத்திலேயே வர்றப்ப நிறைய விமர்சனங்கள் வரத்தான் மேடம் செய்யும். பட் எனிவே கடவுளோட இதுவும் பொதுமக்கள் வந்து பயங்கர ஸ்ட்ராங் சப்போர்ட்டா இருக்கு. வெளியில வந்து அவ்வளவு சந்தோஷம். இப்ப ஏன்டா வீட்டு வந்தோம், நாற்பது நாள் அறுபது நாள் நினைச்சா ஆஹா டைட்டில் வந்து போயிருக்கலாமே. இப்ப எல்லாம் வயல்காடு வாங்க வாங்கன்றாங்க. எனக்கு இப்ப வெளியில வந்த இல்ல மேடம்,
நானும் அதான் ஃபீல் பண்றேன். கரெக்ட்.
ஆக்சுவலா இது வந்து இதுக்கோ விளையாட்டுக்கோ சொல்லல மேடம். நான் ஃபர்ஸ்ட் வந்து இருக்கிற வரைக்கும் இருக்கும் ஓகே.
ம் ம்
நீங்களே பார்த்துருப்பீங்க, ஸ்ட்ராங் மைண்டா தான் போனேன். வெளியில வந்தோடனே எனக்கு இன்டர்வியூ வச்சாங்க.
அவ்வளவுதான் விடுங்க, முடிஞ்சுச்சு. உங்களோட bigg Boss ஜேர்னிக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.
Thanks madam, thank you.
வாழ்க வளமுடன். Okay, thank.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.